அணிந்திருந்த ஆடைகள் மட்டும்தான். வாழ்வின் இன்பங்கள் உங்களை தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராதவரை அவற்றை அனுபவிப்பதில் எந்தவிதமான தவறும் கிடையாது என்று கூறுவதுதான் ஸ்டோயிக் தத்துவத்தின் மைய கருத்து ஆகும். அதே நேரத்தில் தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்கின்றவர்களை அது நல்லொழுக்கவாதிகள் என்று அழைக்கிறது. புத்த மதமும் சரி, ஸ்டோயிக் தத்துவமும் சரி, இன்பங்கள், உணர்ச்சிகள் மற்றும் விருப்பங்களை கட்டுப்படுத்துவதையும் நம்முடைய அகந்தையை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. ஸோ இப்போ நெக்ஸ்ட் சொல்றாங்க, அப்படி என்ன மோசமாக நடந்துவிடும்? எந்த வேலை வேண்டுமென்று நாம் கனவு கண்டிருந்தோமோ அந்த வேலை எப்படியோ ஒரு வழியாக நமக்கு கிடைத்து விடுகிறது. ஆனால் சிறிது காலத்திற்குள்ளாகவே நாம் அதைவிட மேம்பட்ட ஒரு வேலையை தேடத் தொடங்குகிறோம். லாட்டரியில் நமக்கு பெரும் பரிசு கிடைக்கிறது. நம் மனம் கவர்ந்த காரை நாம் வாங்குகிறோம். ஆனால் சிறிது காலம் கழித்து அதைவிட அதிக சொகுசான வேறொரு காருக்காக நாம் ஏங்குகிறோம்.